Hello friends, welcome to Archana's Delicious Recipes. நம்ம வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அட்டகாசமான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். அதுவும் பனானாவை வச்சு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸ் ரொம்பவே பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக 2 பனானா எடுத்திருக்கோம். இந்த பனானா பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பனானாவை தோல் உரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ கட் பண்ண பனானாவை வந்து ஸ்டவ்வில் வச்சுட்டு இதை வந்து ஒரு ஸ்பூன் வச்சு இது போல் நல்லா கலந்துகிட்டே இருந்தீங்கன்னா இந்த பனானா எல்லாமே குழைய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வச்சுருக்கிற கரண்டிலேயே இது போல் நல்லா அழுத்தி விட்டோம்னா எல்லா பனானாவும் இது போல் நல்லா கொல கொலன்னு ஆயிரும். இந்த ஸ்டேஜில் 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த பனானாவும் சுகரும் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி இது போல் கலந்து விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கட்டியாக இருந்த பனானா எல்லாமே நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 கப் அளவு நம்ம ரவை எடுத்து வச்சுருந்தோம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. ரவையை சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் இதே போல் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கலாம். அதுதான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது போல் காஞ்ச தேங்காய் எடுத்து அதை வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அதாவது ஃப்ரெஷ்ஷான தேங்காயை வந்து இது போல் துருவி சேர்க்குறதோட காஞ்சி போன தேங்காவை எடுத்து இந்த மாதிரி துருவி சேர்த்தோம்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த துருவின தேங்காவை சேர்த்தனதுக்கப்புறம் இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக அரை டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறட்டும் அப்படியே விட்டுருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வெது வெதுப்பாக ஆறி வந்துருச்சு. நம்ம வந்து சின்ன சின்ன உருண்டையாக நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருந்த பனானா எல்லாத்தையுமே இது போல் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பணியாரக்கல்லை சூடுபடுத்திட்டு அந்த கல் நல்லா சூடானதுக்கப்புறம் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம உருண்டையாக உருட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதாவது சிம்மில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எடுத்த உடனே கரிய ஆரம்பிச்சிரும். சிம்மில் வச்சு இது போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டுட்டு வேக வச்சிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ சேர்த்துருந்த பனானா பணியாரம் எல்லாமே ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. அதாவது இதை நல்லா திருப்பி விட்டுட்டே இருக்கணும், அப்போ தான் எல்லா சைட்லேயும் இது வேகும். இல்லைன்னா ஒரே சைடில் மட்டும் நல்லா கரிய ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நம்மளோட பனானா பணியாரம் எல்லாமே ரொம்பவே சூப்பராக அட்டகாசமாக ரெடி ஆயிருச்சு.
ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.